ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் ஜார்ஜ். இன்னைக்கு நம்ம ஒரு படத்தை பத்தி தான் பேச போறோம். இந்த படத்தை கூட்டம் கூட்டமா மக்கள் போய் பார்க்கறாங்களா அப்படின்னா இல்லை. இந்த படத்துக்கு மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்களா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லலாம். இது என்ன ஒரு சிந்தனையில எழுதப்பட்ட படம்னு தெரியல. இந்த சமுதாயத்துக்கு அவங்க என்ன சொல்ல வராங்க? இல்ல சமுதாயத்தை மேம்படுத்துறதுக்கா, இல்ல ஒரு சமுதாயத்தை மக்களுடைய வளர்ச்சிக்கா இப்படிப்பட்ட படங்கள்லாம் தமிழ் சினிமாவில் வருதுன்னு ஒன்றும் புரியல. இந்த படத்தை வந்து தேவையில்லாம எடுத்து பணத்தை வீணடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லலாம். இதுக்காக எவ்வளோ ஒரு நல்ல டைரக்டர்ஸ் நிறைய நல்ல கதைக்களத்தோட இருக்காங்க. அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்து ப்ரொடியூஸ் பண்ணி பொங்கலுக்கு படத்தை வெளியிட்டிருக்கலாம். அவங்க இந்த கலாச்சாரத்தை என்ன மாதிரி கொண்டு வராங்க, இது வந்து இப்போ அப்டேட்டு காலம் மாறிடுச்சுன்னு அப்படி நினைச்சு இந்த மாதிரிலாம் அவங்க கதையை எழுதி கொண்டு வராங்களா? காய் மேரேஜ் லாஸ்டா அவங்க என்ன சொல்றாங்க, வளவன்னு எடுத்துக்கிட்டு போறாங்க, ஸ்பெம் டோனர்னு சொல்றாங்க. ஒரு யூடியூபர் வந்து இதுக்கு முன்னாடி உருட்டி விட்டாரு. ரவி மோகனை பார்க்கறதுக்கு அந்த பையன் ஹீரோயினுடைய பையனா நடிச்சவன் அப்படியே ரவியை ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருக்கான் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுனாரு. மற்ற யூடியூபர்ஸ்லாம் எல்லாம் என்ன Review பண்றாங்க, நேர்மையாக தான் கொடுக்குறாங்களா Review அப்படிங்கிறது பார்க்கறது வழக்கம். அப்படி இருக்கும்போது இந்த சட்டை கலர் போட்டிருக்கவர் கூட அப்படியே படுத்துட்டாரு. நேர்மையான ரிவ்யூவே கிடையாது. அது எதற்காக அப்படி பண்ணாங்கன்னு ஒன்றும் புரியல. கரெக்டா அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு நீ சொல்லியிருக்கணும். இந்த கதையில என்னென்ன குறைகள் நிறைகள், இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கன்ஃபார்மா சொல்லியிருக்கணும். இது ஃபேமிலி ஆடியன்ஸு போய் பார்க்க முடியுமா சொல்லுங்க? அப்படிதான் எடுத்திருக்காங்க. ரொம்ப ஸ்லோவா போகுது படம். யோகி பாபு எதுக்கு இந்த படத்தை நடிச்சிருக்காருன்னு ஒன்றும் புரியல. வினய் வந்து ஒரு காயா வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்களே விட அவருக்கும் சரியான ஒரு கேரக்டர் கிடையாது. ஹீரோ ரவி மோகனும் சரி, நல்ல குட் பர்ஃபார்மன்ஸர், நல்ல அவங்களுடைய நடிப்பெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஓகே கண்மணியில கூட பார்த்துருப்போம், ஹீரோயின் மெர்சல்ல பார்த்துருப்போம் ஹீரோனுடைய பர்ஃபார்மன்ஸை. முன்னாடி எக்ஸில் வரவங்க ரவிக்கு அவங்களும் ஒரு ஹீரோயினாக போட்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. எதுக்குன்னு தெரியல. இது வம்படியா அவங்கள இழுத்து போட்டு வாய்ப்பு கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. படத்துல ஒரு 2 மணி நேரத்துல காமெடின்னு சொல்லிட்டு அவங்களே சிரிக்கிறாங்க. நமக்கு சிரிப்பு வரல, வேதனையா இருக்கு உட்காந்து எப்படா அந்த படம் முடியும், எப்ப வெளில போலாம் அப்படின்னு தான் சிந்திக்க வேண்டியதா இருந்தது. நாட்டுக்கு அவங்க என்ன சொல்ல வராங்க, மக்களுக்கு என்ன சொல்ல வராங்க? படம் எப்படி முடியுதுன்னா ஒரு ஆம்பளையும் ஆம்பளையும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி முடியுது படம், அவ்வளவுதான்.
அதான் படம். இந்த சமுதாயத்துக்கு சொல்ல வருவது என்ன? உண்மையிலே உங்களுக்கு நேரம் போல போர் அடிக்குது, ஏதாவது படம் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மௌன கீதங்கள் அந்த படத்தை போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. யூடியூப்ல நல்லாவே இருக்கும், இதை விட பெட்டரா இருக்கும். ஜாம்பவான் பாக்யராஜ் டைரக்ஷன் தெரியும்ல உங்களுக்கு, செம்மையா சம்பவம் செஞ்சிருப்பாரு. அந்த படத்தை பாருங்க, அது கூட எல்லாம் இதெல்லாம் கம்பேர் பண்ண முடியாது. சரி, ஏதோ நானும் படம் எடுக்கிறேன் அப்படின்னு நினச்சி எடுத்திருக்காங்க, வாழ்த்துக்கள். அதுக்காக ஒரு சல்யூட் கொடுக்குறோம். அதற்காக நல்ல ஒரு திரைக்கதையை கொண்டு நல்ல ஒரு அருமையான படத்தை கொடுத்துருக்க வேண்டும். ஆனால் மிஞ்சியது ஏமாற்றமே. ரவி மோகன்கிட்ட இதை நான் வந்து எதிர்பார்க்கவே கிடையாது. ஆனால் அவங்களுடைய நடிப்புல எந்த குறையும் கிடையாது, அருமையாக நடித்திருக்கிறார். இந்த Review உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. G7 TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.